கழுத்தை நெரிக்கும் பிரச்சினைகளை தவிடு பொடியாக்கும் பதிகம். கர்மவினைகளால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் காலை ஆறு முதல் ஏழு வரை மணிக்குள் சூரியனை முருகனாக பாவித்து கைகளை தலைக்கு மேல் தூக்கி வணங்கி உள்ளம் உருகி கந்தகுரு கவசத்தின் இந்த வரிகளை படிக்கும் போது கஷ்டங்கள் குறைந்தது, மனதிற்கு நிறைவான பலன்களை பெற முடியும். ஸ்கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய், தாளினை பிடித்தேன் தந்திடு வரமெனக்கு திருவருட் சக்தியை தந்தாற் கொண்டிடுவாய். சத்ரு பகைவர்களை ஷண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும், தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும், தென்திசை இலுமென்னை திருவருளால் காப்பாற்றும், தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும், மேற்கு திக்கிலென்னை மால்மருகா ரட்சிப்பாய், வடமேற்கிலுமென்னை மயிலோனே ரட்சிப்பாய், வடக்கிலென்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய், வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே, பத்து திக்கு தோறுமெனை பறந்து வந்து ரட்சிப்பாய்.